வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. இன்று அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் கனமழையாகவே பரவலாக மழை கிடைத்தாலும் காலை 10 மணிக்கு பிறகு அங்கங்கே அங்கங்கே உள் மாவட்டங்கள், மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கெல்லாம் இன்று மதியமே மழை தொடங்க வாய்ப்புள்ளது. 11 மணிக்கு பிறகு உள் மாவட்டங்களுக்கும் 12 மணிக்கு பிறகு மேற்குத்தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் இன்று மதியத்துக்கு பிறகு மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு மழை தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை காலை 10-11 மணிக்கெல்லாம் மழை ஆங்காங்கே தொடர வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்களுக்கு மதிய நேரங்களில் தீவிரமாக இருக்கும். மாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள் என்று தமிழகத்தில் வரும் நாட்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. வானிலை அமைப்பு தென்கிழக்கு அரபிக்கடலில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் இந்த நிகழ்வு கன்னியாகுமரி இணைக்கும் விதமாக நிலை கொண்டுள்ளது. அதே வழியில் ஒரு வளிமண்டல கிழக்கு சுழற்சி ராமநாதபுரம், நாகப்பட்டினம் ஒட்டி ஒரு நிகழ்வு நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இலங்கைக்கு வடக்கு புறமாக வந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வோடு ஒன்றிணைந்து குமரிக்கடலில் வந்தடையும். அதே வழியில் இப்போது தென்கிழக்கு அரபிக்கடலில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சியும் குமரிக்கடல் வந்து அக்டோபர் 17 ஒன்றிணைந்து ஒரு சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஒரு காற்றழுத்த தாழ்வுநிலையாக தீவிரமடைந்து லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் மேற்கு நோக்கி பயணித்து இந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து சோமாலியா, ஏமன் நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது கிழக்கு காற்று தமிழகத்தில் ஊடாக மேற்கு நோக்கி பயணித்தாலும் நாளை முதல் வடகிழக்கு காற்றாக மாற இருக்கிறது. தமிழகத்தில் அக்டோபர் 16ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை துவங்கினாலும் அக்டோபர் 17ஆம் தேதி முழுமையான வடகிழக்கு பருவமழையாக தமிழகத்தில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் என்று அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் பரவலாகவே கனமழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. வரும் நேரங்களை பொறுத்தவரை காலை 10 மணிக்கு பிறகு உள் மாவட்டங்களுக்கும் அங்கங்கே மழை தொடங்க வாய்ப்புள்ளது. 12, 1 மணிக்கெல்லாம் உள் தென் மாவட்டங்கள், மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை தொடர வாய்ப்புள்ளது. எப்போது மழை தொடங்குகிறதோ அப்போது முதல் விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் இன்று உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை இப்படிப்பட்ட வானிலையாக அமையிருக்கும். மழை விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒவ்வொரு நாளும் மழைப்பொழிவு அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் மழை தொடங்கினால் மாலை நேரங்களில் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி இந்த மாவட்டங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மதிய நேரங்களில். மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காலை 10-11 மணிக்கு பிறகு மழை தொடங்கினாலும் விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு ஒரு 11 மணிக்கெல்லாம் மழை தொடங்கினாலும் விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது மழை தொடங்குகிறது அதுவும் அப்போது முதல் விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மாலை நேரங்களில் பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் மழை தொடர்ந்தாலும் மேகங்கள் மேற்கு நோக்கி வேகமாக பயணிக்கும் என்பதால் ஒரு கால் மணி நேரம், அரை மணி நேரம் மழை கிடைக்கும். விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் பரவலாக மழை கிடைக்க கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களில் இன்று அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. காலை 10 மணிக்கு பிறகு லேசான மிதமான மழை தொடர்ந்தாலும் மாலை நேரங்களில் சற்று தீவிரமாக இருக்கும். நள்ளிரவுக்கு பிறகு கனமழையாக மாற இருக்கிறது. அதே வேளையில் மத்திய மாவட்டங்களுக்கு இப்போது பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் காலை 9 மணிக்கு பிறகு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் காலை 11 மணிக்கு பிறகு மீண்டும் மழை தொடர வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல், கரூர், நாமக்கல், மேலும் அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம். கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இப்போது அதிகாலை நேரங்களில் பெரிய அளவில் மழை இல்லாவிட்டாலும் காலை 11 மணிக்கு பிறகு மழை தொடங்கும். விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, நீலகிரி இந்த இடங்கள்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மதிய நேரங்கள் மழை தொடங்கினாலும் மாலை நேரங்களில் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர், கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று அதிகாலை நேரங்களில் பரவலான கனமழை கிடைத்தாலும் காலை 9 மணிக்கு பிறகு மழை தொடர வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களிலும் மிதமான சற்று கனமழையாக கிடைத்தாலும் நள்ளிரவு நேரங்களில் மீண்டும் கனமழையாக மாற இருக்கிறது. இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை என்பது வெவ்வேறு நேரங்களில் அமையும். அதே வேளையில் மதியம் தொடங்கும் நேரத்தில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்கும். மாலை நேரங்களில் பரவலான மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை அக்டோபர் 16ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் காலை 10 மணிக்கு பிறகு மழை தொடங்கும். தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே விட்டு விட்டு மழை கிடைக்கும். லேசான மிதமான மழை, ஒரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக மாறி மாறி கிடைத்தாலும் மாலை நேரங்களில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்குமே வெவ்வேறு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. விட்டு விட்டு மழை கிடைக்கும். மாலை நேரங்களில் பரவலான கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்படிப்பட்ட மழை வானிலை வரும் நாட்கள் தொடர்ந்து அமையும். அக்டோபர் 18, 19 தேதிகளாம் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இப்போது நிகழ்வு வெவ்வேறு நிகழ்வுகள் இலங்கைக்கு தெற்கு பகுதி, மேலும் மன்னார் வளைகுடா, மேலும் அரபிக்கடல், குமரிக்கடலில் இருக்கும் நிகழ்வு ஒன்றிணைந்து லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் மேற்கு பகுதி சென்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து அக்டோபர் 18ஆம் தேதி தீவிரமடைந்து மேலும் மத்திய அரபிக்கடல் சென்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து சோமாலியா நோக்கி பயணித்து செயல் இழந்து தரையேறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் தமிழகத்தில் அக்டோபர் 20, 21 தேதிகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் அக்டோபர் 21ஆம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஒரு நீண்ட சுழற்சியாக நிலை கொண்டு அதில் ஒரு பகுதி தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்கும். அக்டோபர் 22ஆம் தேதி, அக்டோபர் 23ஆம் தேதி லட்சத்தீவில் சென்று சற்று தீவிரமடையும். இதன் காரணமாக தமிழகத்தில் அக்டோபர் 21, 23 தேதிகளில் தொடர்ந்து மழை கிடைத்தாலும் அக்டோபர் 23, 24, 25 தேதிகளில் தமிழகத்தில் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலிலும் அந்தமான் இலங்கைக்கு கிழக்கு பகுதி, அந்தமானுக்கு தெற்கு பகுதி ஒரு நிகழ்வு தீவிரமடைந்து கொண்டிருக்கும். அரபிக்கடல் சென்றும் ஒரு நிகழ்வு தீவிரமடைந்து கொண்டிருக்கும். இதன் காரணமாக தமிழகத்தில் அக்டோபர் 23, 24, 25 தேதிகளில் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக விட்டு விட்டு மழை இருக்கும். அக்டோபர் 23, 24, 25 தேதிகளில் தொடர் மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடல் சென்ற நிகழ்வு சற்று தீவிரமடையும் என்பதால் தொடர்ந்து வடகிழக்கு காற்றை ஈர்க்கும். வங்கக்கடலில் தொடர்ந்து அக்டோபர் 23ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும். அக்டோபர் 23 விட 24ஆம் தேதி மேலும் தீவிரமடையும். ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு வடமேற்காக பயணிக்கும். அந்த நிகழ்வு தமிழகம் மிக நெருக்கமாக வந்து தமிழகம் கடக்கும்போது ஒரு சிறு புயலாக வலுப்பெற்று அதிகபட்சம் ஒரு 90 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக ஆந்திராவுக்கு தெற்கு ஆந்திராவில் கரையேறி கரை கடந்து வடமேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக தமிழகத்தில் அக்டோபர் 23, 24, 25 தேதி தொடர் மழை கிடைத்தாலும் அக்டோபர் 26ஆம் தேதி மீண்டும் தமிழகத்தில் சற்று மழையின் தீவிரம் குறைந்தாலும் அக்டோபர் 27ஆம் தேதியிலிருந்து கடலோர மாவட்டங்களுக்கு கனம் முதல் மிக கனமழை வரை கிடைக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு கன முதல் மிக கனமழை தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு தமிழகம் மிக நெருக்கமாக வந்து அதனுடைய வெளி சுற்று தமிழகம் நிலப்பரப்பை தொட்டுக்கொண்டே வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லோர மாவட்டங்கள் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அக்டோபர் 27ஆம் தேதியிலிருந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 27ஆம் தேதி மாலை நேரங்களில் மிதமான மழையாகவும், மிதமான முதல் சற்று கனமழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். அக்டோபர் 28ஆம் தேதி கன முதல் மிக கனமழையாக டெல்டா மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு அதிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு நிகழ்வு மிக நெருக்கமாக வந்து வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் கூடுதலான மழைப்பொழிவு, அதிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் அக்டோபர் 29ஆம் தேதி தெற்கு ஆந்திராவில் கரையை கடக்கும் என்பதால் இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்க கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 28, 29 தேதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவை டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். அதே வழியில் மேற்கு காற்றை ஈர்க்கும் என்பதால் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை கன்னியாகுமரி, மேலும் தென்காசி, கோயம்புத்தூர், தேனி, வால்பாறை இந்த நாட்களாம் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் காலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் விட்டு விட்டு மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் இப்படிப்பட்ட வானிலை அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.